அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சிவகாமி. இந்த திருச்சி மாவட்டத்தில் முசிறி அண்டு துறையூருக்கு நான் ஸ்டாக்கிஸ்டாக இருக்கேன். எப்படி இந்த ஃபெமிக்குள்ளே வந்தேன்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம் இல்லையா? ஃபெமி அப்படின்னா Female Empowerment Movement of India. அதாவது நான் வந்து ஒரு நம்மளோட ஓன் யூஸ்க்காக தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் நாப்கின் வந்து யூடியூப் மூலமாக தான் உள்ளே வந்தேன். யூடியூப்ல மூலம் வந்து ஒரு 15 பேக்கு தான் நான் வாங்கினேன். ஒரு 15 பீஸ் தான் நான் வாங்கினேன். ஒரு 3000 தான் நான் வாங்கினேன். வாங்கி நான் யூஸ் பண்ணேன், எங்கள் பொண்ணு யூஸ் பண்ணாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி மருமகளுக்கு அவங்களுக்கு 5 இயர்ஸாக குழந்தை இல்லை, அவங்களுக்கு தைராய்டு இருந்தது. அதுக்கப்புறம் சரி இது வாங்கி யூஸ் பண்ணி கொடுக்கலாம், இதை வாங்கி கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு ஃபெமினில் போய் நான் ஃபெமினைனை ஒரு ஒன் வீக் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தேன். இந்த வீடியோஸ் கோமதி அம்மா வீடியோ ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தேன். அதுக்கப்புறம் வாங்கி நான் அவங்க யூஸ் பண்ணி எங்கள் சித்தி மருமகளுக்கு கொடுத்தேன். இப்போ அவங்களும் ஒரு ஒன் மந்த் யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க கன்சீவ் ஆகிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு 1 இயரில் ஒரு பையன் இருக்கான். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய அவங்களுக்கு கன்சீவ் ஆனதுமே எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரி இதை இது மாதிரி எத்தனை பெண்கள் வந்து இதை பற்றி விளக்கம் தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு நாப்கின் மூலமாக இவ்வளோ விஷயங்கள் நடக்குதுங்கிறது ஒரு ஆச்சரியமான ஒரு ஆச்சரியத்துக்கு உரியது தான். அதனால இதை போய் பெண்களோட ஒன்று சேர்க்கணுங்கிறது தான் என்னோட நோக்கம். பார்த்தீங்கன்னா நான் வீட்டுக்குள்ளே தான் இருப்பேன், ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருப்பேன், சமைப்பேன், பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புவேன், காலேஜ் அப்போ வராங்க எல்லாம் படிப்பாங்க, வீட்டு வேலை போனால் கோயிலுக்கு போவேன், கடைங்களுக்கு போவேன். இதுதான் என் ரொட்டீனாக என் வேலையை இருந்துகிட்ருக்கும். மற்ற வெளியிலலாம் பழக்கம்லாம் எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் இந்த ஃபெமிக்குள்ளே நுழைஞ்சிருக்கவன் இதுக்கு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து எல்லா பெண்கள்கிட்டும் போய் பேசும்போது எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்ச மாதிரி, ஒரு சொந்தம் நிறைய கிடைச்ச மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீலிங் நிறைய நிறைய ஹாப்பினஸ் கிடைச்சது. அதனால ஃபுல் டேவை நான் அதில் ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ எல்லா பெண்கள்கிட்டயுமே 100 நாள் வேலை திட்டம், ஸ்கூலு காலேஜ் எல்லாத்துக்கிட்டுமே பேர் அவேர்னஸ் மாரி நம்ம அவேர்னஸ் கொடுத்து இப்போ நிறைய பெண்கள் இதை வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய இஷ்யூஸ் ப்ராப்ளம்லாம் சரியாகுது. இஷ்யூஸ் ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா itching, irritation, rashes, overflow, irregular period, இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்து அவங்களுக்கு ஸ்கூல் பசங்களாக இருக்கட்டும், இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லை வேலைக்கு போகிறவங்க மேமாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே அவங்களுக்கு பீரியட்ஸ்னாவே நிறைய இஷ்யூஸ் ப்ராப்ளம் இருக்குது. அது வெளியில் சொல்ல மாட்டாங்க இல்லையா? இதை நம்ம போய் கொடுக்கும்போது அவங்க வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க, இது இவங்கள்ட்ட நாப்கின் வாங்கி யூஸ் பண்ணேன் நல்லா இருக்கே, சே இதை இது மாதிரி சேர்க்கணுமே, மற்றவங்க இந்த விஷயத்த நாலு பேர்த்திட்ட சொல்லணுமே அப்படிங்கிற அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் இல்லையா? அதே போல் நீங்களும் இதை வாங்கி யூஸ் பண்ணுங்க. நிறைய பிஸ்னஸ் வாய்ப்பு இதில் இருக்குது. நம்மளும் பிஸ்னஸ் பண்ணலாம், மற்றவங்களுக்கு இதை எடுத்துகிட்டு போய் சொல்லலாம். அதாவது பிஸ்னஸாக பார்க்காம இது ஒரு சேவை மனப்பான்மையோட தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதை மற்ற பெண்களுக்கு ஒரு சேவையாக சொல்லிக்கிட்டும் இருக்கோம். இதை வந்து பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ஒரு சேவை மனப்பான்மை, சந்தோஷம், நிம்மதி, ஒரு ஹாப்பினஸ் நிறைய இதில் இருக்குது. சொல்லப்போனால் இதுக்கு இல்லைங்கிறதுக்காக நிறைய வாழ்க்கை எப்படி என்ன பண்ண போகிறோம், நம்ம படிச்சுட்டு வீட்டில் இருக்கமே, சோறாக்கிறதா பொழப்பா போச்சு அப்படின்னு நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். இப்போலாம் அப்படி கிடையாது. டைம் போகிறதே தெரியல. இது ஃபெமியில் போக ஆரம்பிச்சிட்டோம், பேச ஆரம்பிச்சிட்டோம்னா டைம் போகிறதே தெரியல. அந்த அளவுக்கு இது பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஃபெமிங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா பெண்களோடும் கொண்டு போய் சேர்க்கணும். இது தொழில் வாய்ப்பு 3000லேருந்து நிறையா இருக்குங்க. வாங்க, இது 3000 நீங்கள் விட்டுட்டு நீங்கள் அதாவது ஹவுஸ் வீட்டையும் பார்த்துக்கலாம், நம்மளுடைய ஒர்க்கையும் பார்த்துக்கலாம், இதாக சைடில் இதையும் பார்த்துக்கிட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா நிறைய இதனுடைய தொழில் வாய்ப்பை பற்றி, பிஸ்னஸ் நாலேஜை பற்றி நிறைய நம்ம ஸ்டாஃப் கொடுக்குறாங்க, நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் விவரங்களுக்கு இன்னும் தெரியல எங்களை கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். வாருங்கள், ஒன்றாய் பயணிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.